ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரூபாய் 262 கோடி இழப்பீடு, அமெரிக்காவில் உயிரிழந்த ஜானவி கண்டுலா வழக்கில் புதிய தீர்வு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற தகவலை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்த இந்திய மாணவி ஜானவி கண்டுலா சம்பவம் இந்தியா மற்றும் அமெரிக்கா முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. தற்போது அவரது குடும்பத்தினருக்கு 29 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 262 கோடி இழப்பீடு வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவைச் சேர்ந்த ஜானவி 2021ஆம் ஆண்டு உயர்கல்விக்காக அமெரிக்கா சென்றார். அவர் சியாட்டில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தார். 2023 ஜனவரி 23ஆம் தேதி சியாட்டில் நகரில் சாலையில் கடக்கும்போது வேகமாக வந்த போலீஸ் வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட அதிகமாக மணிக்கு சுமார் 119 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் சென்றதாக விசாரணையில் தெரிய வந்தது. அந்த வாகனத்தை கெவின் என்ற போலீஸ் அதிகாரி ஓட்டி வந்தார். மேலும் சம்பவத்திற்கு பிறகு மற்றொரு அதிகாரியான டேனியல் அவர்களின் படமும் கேமராவில் பதிவான கருத்துக்கள் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தின. அந்த வீடியோ வெளியானதும் இந்திய வம்சாவளியினரிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வழக்கின் தொடர்ச்சியாக சியாட்டில் நகர நிர்வாகம் இழப்பீடு வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. மொத்தம் 29 மில்லியன் டாலரில் 20 மில்லியன் டாலர் நகரின் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இழப்பீடு தீர்வு குடும்பத்தினரின் வழக்கை சமரசமாக முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் வழங்கப்படுகிறது. இந்த தகவல் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு தகவலில் சந்திப்போம்.